வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் அரைச்ச தோசை மாவில் எப்படி டேஸ்ட்டாக பணியாரம் சுடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Tamil Ponnu Samayal channel subscribe பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் ரேஷன் அரிசியில் எந்த மாதிரி பக்குவத்தில் அரிசி அரைக்கணும், எந்த மாதிரி ரேஷியோவில் பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து போடணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி அரைச்ச மாவில் தான் நம்ம பணியாரம் சுட போகிறோம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 10 பேருக்கு தேவையான அளவு மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் குறைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், தூள் உப்பு. கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவில் சோடா உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவங்கிறது பார்த்திங்கன்னா, அதாவது பணியாரத்துக்கு நல்லா இந்த மாதிரி தண்ணியாட்டம் இருக்கணும், ரொம்ப லிக்விடாக இருக்கணும். தோசை மாவு மாதிரி ரொம்ப இந்த மாதிரி சலசலன்னு வந்தால் தான் பணியாரம் கரெக்டாக இருக்கும். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மாவு அளவு பொறுத்து தான். நான் வந்து 10 பேருக்கு செய்கிறேன்னு சொன்னதுனால கொஞ்சம் அதிகம் குவான்டிட்டியாக இருக்குது. எதுக்கு இவ்வளோ செய்கிறீங்கன்னு கேட்காதீங்க. இதுக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க, ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, மிளகாய் போட்டுக்கலாம். இதெல்லாம் அதிகமாக சேர்த்துறதுனால நம்மளோட பணியாரம் டேஸ்ட்டாகவே வரும். ஸோ நீங்கள் எவ்வளோ சேர்த்தணும் அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக உங்கள் குவான்டிட்டியை பொறுத்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வணங்குற அளவு மட்டும் கொஞ்சமாக வெங்காயத்தோட டேஸ்ட்டுக்கோசரம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு லைட்டாக வணக்கி விடுங்க. வெங்காயம் முழுசாக பொன்னிறமாக வணங்கக்கூடாது, அரைகுறையாக பார்த்திங்கன்னா வணங்கியிருக்கணும். பார்த்திங்கன்னா லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை அமைச்சிக்கோங்க. அடுப்பை அமைச்சிட்டு இப்போ அந்த எடுத்து அதை நம்ம ஊற்றி கலக்க போகிறோம். இந்த டைம்லேயே நீங்கள் பணியாரக்கல் அடுப்பில் வச்சுருங்க. அப்போ தான் அது பணியாரக்கல் சூடாக கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாமே சூடாக கொட்டிடாதீங்க, கொஞ்ச நேரம் வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறின பின்னாடி தான் நீங்கள் மாவோட போட்டு கலக்கணும். சுட சுட போட்டு கலந்தீங்கன்னா கரெக்டாக பணியாரம் வராது. இப்போ ஆறின வெங்காயத்தை நம்ம மாவில் போட்டு கலந்தாச்சு. போன டைம் நான் நிறைய மாவு அரைச்சி காமிச்சதுனால கடைக்கு சுடுறீங்களான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலி எங்களது கொஞ்சம் பிக் ஃபேமிலிங்க, ஒரு 10 பேர் இருக்கோம். பக்கத்துலேயே எங்கள் ரிலேஷன்லாம் இருக்கிறனால அவங்களுக்கும் நாங்கள் சேர்த்து தான் மாவு அரைச்சி கொடுப்போம். ஸோ அதனால தான் நாங்கள் நிறைய அரைக்கிறோம். அடுத்தது பாருங்கள், பணியாரக்கல் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு ஊற்றிக்கோங்க, அப்போ தான் பணியாரம் டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் பணியாரம் சுடும்போது கரண்டியில் மொண்டு மொண்டு ஊற்றுறதுக்கு பதிலாக ஒரு பெரிய டம்ளர் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அந்த டம்ளரில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எல்லா மாவும் ஒரே மாதிரி ஊற்றுறதுக்கு வரும். பணியார குழியில் பணியாரம் வந்து முழுசாக ஊற்றிடக்கூடாதுங்க, ஒரு முக்கால் பாகம் மட்டும் ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இட்லி போனி மூடி இருந்தால் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஒன்று மட்டும் திருப்பி பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக அடிப்பகுதி வந்து கொஞ்சம் லைட்டாக செவந்தாப்பில் இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் பணியாரம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி வெந்திருக்கும் போது எல்லா பணியாரத்தையும் நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக லைட்டாக செவக்கிற அளவு இருக்கணுங்க. அந்த மொறுமொறுப்பு இருக்குது இல்லையா, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த செவந்த பகுதி மட்டும் மொறு மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைட்டாக செவக்க விடுங்க. செவக்க விட்டுட்டு ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு அது வெந்த பின்னாடி இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுட்டு மொத்தம் 3 பக்கமாக இதை திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ திருப்பி எடுத்துட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வந்த பின்னாடி பணியாரத்தை எடுத்துக்கலாம். வேணுங்கிற அளவு மறுபடியும் அந்த குழியில் ஊற்றி பணியாரம் சுட்டுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க. இந்த பணியாரம் பார்க்கவே எவ்வளோ பாருங்கள், எண்ணெயாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நம்ம நல்லெண்ணெயோ அல்லது ஹெல்த்தியான கடலை எண்ணெயோ சேர்த்துக்கலாம். அதாவது மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் சேர்த்துக்கும் போது இன்னுமே இது ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே கொடுக்கலாம். மிளகாய் மட்டும் எடுத்துகிட்டு கொடுங்க, ரொம்ப சாப்பிடுவாங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் 2 குழந்தைங்களுமே பணியாரம் சுட்டு கொடுத்துட்டா எந்த சைடிஷும் வேணாம், அப்படியே சாப்பிட்ருவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.